ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
நமது உடலின் இரத்த குழாய் நீல நிறமாக தோன்றுவது ஏன்? மனித உடலின் இரத்த ஓட்டத்தில் தமனி இரத்த குழாய்கள் வழியாக சுத்த இரத்தமும் சிரை இரத்த குழாய்கள் வழியாக அசுத்த இரத்தமும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆக்சிஜன் கொண்ட சுத்த இரத்தம் சிவப்பு நிறத்திலும் ஆக்சிஜன் இல்லாத அசுத்த இரத்தம் நீல நிறமாகவும் இருப்பதால் சிரை இரத்த குழாய்கள் நீல நிறமாக இருப்பதாக தவறான புரிதல் நிலவி வருகின்றது. உண்மையில் சுத்த இரத்தம் மற்றும் அசுத்த இரத்தம் ஆகிய இரண்டும் மிகச்சிறிய நிற வேறுபாட்டுடன் சிவப்பு நிறமாகவே இருக்கின்றன என்பதுதான் உண்மை. அவ்வாறாயின் சிரை இரத்த குழாய் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது என்பதுதான் கேள்வி. சுத்த இரத்தத்தை எடுத்துச் செல்லும் தமனி இரத்த குழாய்கள் தோலின் கீழே சற்று ஆழமாகவும் அசுத்த இரத்தத்தை எடுத்து வரும் சிரை இரத்த குழாய்கள் தோலுக்கு அருகிலும் அமைந்திருக்கின்றன. தோலின் வழியாக ஒளிக்கதிர்கள் ஊடுருவி செல்லும் பொழுது ஒளி சிதறல் ஏற்படுகின்றது. ஒளியின் சிவப்பு நிற ஒளிக்கதிர்கள் அதிகமாக ஊடுருவும் தன்மை கொண்டிருப்பதால் அவைகள் சிரை இரத்த குழாய்களை தாண்டி சென்று தமனி இரத்த குழாய்களால் ஈர்க்கப்படுகின்றன. நீல நிற ஒளிக்கதிர்களுக்கு ஊடுருவும் ஆற்றல் குறைவாக இருப்பதால் அது மேல் அடுக்கில் இருக்கும் சிரை இரத்த குழாய்களிலேயே வலுவிழந்து ஒளிச்சிதறல் ஏற்பட்டு நீல நிறத்தை பிரதிபலிக்கின்றன. இதனால்தான் சிரை இரத்த குழாயின் இரத்தம் சிவப்பாக இருந்த போதிலும் ஒளிச்சிதறல் காரணமாக அந்த இரத்த குழாய்கள் நீல நிறமாக நமக்கு தோற்றம் அளிக்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.